வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க துளசியை தான் காட்டுறாங்க. துளசி வந்து தியா பாப்பாவை வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்காக வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கவும், அப்போ தியா பாப்பா வந்து ரொம்பவே சந்தோஷமாக அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, துளசி அம்மா நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தப்பறம் என்னை வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, அதுக்கு என்ன நம்ம போயிட்டா போச்சு அப்படிங்கிறாங்க. நீ நான் அப்பா 3 பேருமே போகலாம் அப்படிங்கும்போது சரி அப்படிங்கிறாங்க. அப்போ மீனாட்சி தான் காட்டுறாங்க. உடனே மீனாட்சி வந்து தியா கிட்ட போய் பேசும்போது தியா வந்து பேசாமல் அவங்க பாட்டுக்கு போகவும், இந்த குழந்தைக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என்கிட்ட இந்த மாதிரிக்கெலாம் அவள் பேசாமல் போவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனாட்சி வந்து கோவத்தோடு இருக்கவும், உடனே வந்து துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க அவள் ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்கிறா, அவள் போக நேரத்தில் இந்த மாதிரிலாம் ஏதாவது வெறுப்பேற்றிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அம்மா அவன் பொண்ணு இந்த மாதிரிக்கு பேசிகிட்டு இருப்பீங்களா, அது மட்டும் இல்லாமல் என்னமோ இவ பெத்த குழந்தை மாதிரிக்கெல்லாம் அது பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு முடிவு கட்டுற அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து நினைக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா துளசி வந்து தியாவை அவங்க ஸ்கூலுக்காக அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ தியாவை கொண்டு விட்டுட்டு மீனா அவங்க துளசி வந்து வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மீனாட்சி வந்து நினைக்கிறாங்க, இந்த தியா குழந்தையை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், அதே நேரத்தில் பார்த்தோம்னா திவ்யா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே மீனாட்சி கிட்ட வந்து அவங்க பேசிட்டு இருக்கவும், என்ன மீனாட்சி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இந்த மாதிரிக்கு இந்த துளசியோட ஆட்டத்தை தாங்க முடியல, அதுவும் என்னமோ அவள் பெத்த குழந்தை மாதிரிக்கு ஒரு குழந்தைய வச்சிருக்கிறா பாரு, அது அதுக்கு மேலே வந்து பேசிட்டு இருக்குது அப்படிங்கும்போது, இப்போ நீ என்ன பண்ண போற, என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அந்த குழந்தை ஏதாவது பண்ணணும், அந்த குழந்தைய வச்சு இந்த துளசியும் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கவும் உடனே திவ்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைய தூக்கிடலாமா அப்படின்னு சொல்லும் போது உடனே மீனாட்சி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன திவ்யா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா அந்த குழந்தைய தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மீனாட்சி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சில ஆட்கள் எல்லாம் ரெடி பண்ணி விடவும் அப்போ வந்து தியாவுக்கு ஸ்கூல் விட்டுருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது ஒருத்தர் வராங்க, தியா குழந்தை நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கும்போது, நீங்கள் யாருங்கள், நான் உங்களை பார்த்ததே கிடையாது அப்படிங்கும்போது, நான் இப்போ வந்து புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கிறேன், உங்கள் அம்மா தான் வந்து உன்னை அழைச்சிட்டு வர சொன்னாங்க அப்படிங்கவும், அப்போ தியாவும் நம்பியிருந்தாங்க. அப்படியே அங்கிள் சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து இங்கே மீனாட்சியை தான் காட்டுறாங்க. மீனாட்சி வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. இவன் என்ன அந்த குழந்தைகிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறான், இப்போ வர துளசி வர வந்துருவா, அது கூட இந்த குழந்தைய அழைச்சிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வந்து தியாவை வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வரும்போது அங்கே கரெக்டாக துளசியும் வந்துருந்தாங்க. ஐயோ துளசி வந்துட்டா, இவன் வேற இப்போ என்ன பண்றான், அந்த குழந்தைய அழைச்சிட்டு வந்தானான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே தியா பாப்பாவை வந்து அவங்க அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்ததுமே உடனே கார்ல ஏறுன்னு சொல்லும் போது காருக்குள்ள ஒரு 4-5 பேர் இருக்கவும் தியா வந்து இவங்களாம் யாரு, நான் கார்ல ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ கார்ல ஏற போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது துளசி வந்து ஸ்கூலுக்கு வந்துருந்தாங்க. இங்க பார்க்கும்போது மீனாட்சி தான் காட்டுறாங்க. ஐயோ சீக்கிரமா கார் எடுத்துட்டு போங்கடா, துளசி வர வந்துட்டா, இப்ப பாத்துட்டானா அவ்வளவுதான், சீக்கிரமா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப இங்க பார்த்தோம்னா வந்து தியா பாப்பா வந்து நான் கார்ல ஏறுதாங்க. ஏறினதுமே எனக்கு பயமா இருக்குது, என்னை விட்டுருங்க, நான் எங்க அம்மா கூடயே போய்க்கிடுது, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ துளசியை வந்து பாத்துருந்தாங்க தியா. ஆனா துளசி வந்து கவனிக்கவே இல்லை. அவங்க ஸ்கூலுக்குள்ள அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அம்மா அம்மா என்னை காப்பாத்துங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, டேய் அந்த குழந்தை வந்து கத்திட்டு இருக்குது, நீங்க என்ன பாத்துட்டு இருக்கிறீங்களா, அதை வந்து மூக்குல இது பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஒரு கர்ச்சிப்பை வைக்கவும் தியா பாப்பா அப்படியே தூங்குன மாதிரிக்கு ஆயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார் கிளம்புவோம் மீனாட்சி அப்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல அவங்க துளசியை தான் காட்டுறாங்க. துளசிக்கு வந்து நம்மளை யாரோ கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தியா பாப்பா கார்ல வச்சிருக்காங்களா, அந்த காரை அவங்க திரும்பி பார்க்கவும் தியா பாப்பா வந்து அவங்க கவனிக்கவே இல்லை. யாரோ நம்மளை கூப்பிட்ட மாதிரிக்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு துளசி வந்து திரும்பி பார்த்துட்டு யாருமே நம்மளை கூப்பிடலையா, ஆனால் நம்மளுக்கு ஏதோ ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு துளசி நினைக்கவும் கார் கிளம்பி தியா பாப்பாவை அழைச்சிட்டு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனாட்சி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ அந்த தியா பாப்பாவை நம்ம தூக்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது திவ்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன மீனாட்சி, நம்ம போட்ட திட்டம் எல்லாம் சரியாச்சு அப்படின்னு சொல்லும்போது இன்னும் போல தானே இருக்குது நம்ம திட்டமே அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னை வந்து எவ்வளோ தூரம் இதெல்லாம் பண்ணியிருக்கிறா, அது மட்டும் இல்லாமல் அந்த துளசியை இந்த வீட்டை விட்டு விரட்டணும், என்னையவா நீங்கள் அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா துளசியை தான் காட்டுறாங்க. துளசி வந்து எல்லா பக்கமும் தேடுறாங்க. அப்போ வந்து தியா பாப்பாவை இல்லைன்னு சொன்னதுமே உடனே வாட்ச்மேன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க என் குழந்தைய காணல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லம்மா ஒருத்தர் வந்து தியா பாப்பாவை அழைச்சிட்டு போனார் அப்படிங்கும்போது யாருக்கு வந்தாலும் நீங்கள் வந்து குழந்தைய அனுப்பி வச்சிருவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க உங்ககிட்ட இப்போ தான் வந்து புதுசாக வேலைக்கு சேர்ந்தேன்னு சொன்னார், அதனால தான் தியா பாப்பாவும் வந்து அவர் கூட போனதுனால தான் நானும் பேசாமல் அமைதியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம குழந்தைக்கு ஏதோ ஆபத்து வந்துருச்சு போலுக்கு, என்னாச்சு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்ததை வந்து அவங்க என்ன பண்ணுன்னு தெரியல. அப்போ ஸ்கூலில் எல்லார்ட்டையும் இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க வெற்றிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வெற்றிக்கு ஃபோன் பண்ணி துளசி வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் இது எல்லாத்தையும் மீனாட்சி வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. துளசி வந்து எந்த அளவுக்கு வந்து அதாவது கஷ்டப்படுறா, அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. என் புருஷனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த போஸ்டிங்கும் கிடைக்க விடாம பண்ணுனேன், அந்த வீட்டில் எனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா அங்கீகாரமும் ஒன்னால வந்து இப்போ தடப்பட்டு நின்றுட்டு இருக்குது, உனக்கு வேணுண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வெற்றிட்டு அந்த விஷயத்தை பற்றி சொன்னதுமே வெற்றி வந்து இன்னும் பதட்டமாயிருந்தாங்க. என்ன துளசி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா தியா பாப்பாவை இப்படி யாரோ அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சரி நீங்க பதட்டப்படாதீங்க, நான் உடனே அங்க வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பார்த்தோம்னா வெற்றி வந்து அங்க வாராங்க. வந்ததுமே துளசி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஐயோ என் குழந்தைக்கு என்னாச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்போ அங்கே வெற்றி வந்துருந்தாங்க. வந்ததுமே துளசி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு துளசி, நீங்கள் அழுதுட்டு இருக்காதீங்க, இப்போ ரொம்ப பதட்டப்படக்கூடாது, நம்ம வந்து குழந்தைய எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நம்ம குழந்தைய வந்து இப்படி ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு, யார் இப்படி கூட்டிகிட்டு போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி வாங்க நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ துளசி சொல்கிறாங்க, என் குழந்தைய எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததை பார்த்தோம்னா வந்து மோனிகா வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்க வாங்க, என்னடி என் குழந்தை எங்கே வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே துளசி வந்து சொல்றாங்க, அங்க பாரு நானே குழந்தைய கண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இதுல இருக்கிற நீ வேற இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அந்த குழந்தை என்னமோ உன்னுடைய குழந்தை மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, என் அண்ணன் குழந்தை இப்படி எங்க அண்ணன் குழந்தைய வந்து நீ இப்படி பண்ணிக்கிட்டு இப்ப என்னன்னா ரொம்ப நலவுப்பட நாடகம் ஆடிட்டு இருக்கிறியா, உனக்கு சொத்து தானே வேணும், அதுக்காக தானே இதெல்லாம் நீ செஞ்சுட்டு இருக்கிற, தயவு செய்து எங்க அண்ணன் குழந்தைய நீ விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து வெற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது, நீ என்னன்னா பணத்தை வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படி பணம் தான் வேணும்னா துளசி வந்து அவ வந்து தியாவை அழைச்சிட்டே வந்திருக்க மாட்டாள, பணத்தெல்லாம் உங்ககிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா தானே தியா பாப்பாவை வந்து துளசி அழைச்சிட்டு வந்தா, எதுக்காக நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா மொத்த சொத்தையும் வந்து ஆட்டையை போடுறதுக்காக தானே இந்த மாதிரிக்கெல்லாம் இவ திட்டம் போட்டு பண்ணியிருக்கிறா, என்னுடைய அண்ணன் குழந்தைய என்ன பண்ணுனா உண்மையை சொல்லு, என்னமோ இவ சொத்தை எனக்கு எழுதி கொடுத்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறா, ஒழுங்கு மரியாதையா எங்க அண்ணன் குழந்தைய விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே துளசி வந்து கோவத்தோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. நானே குழந்தைய காணலன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறேன், இப்போ என்னன்னா நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, தயவு செய்து நீ வந்து இங்கிருந்து கிளம்பி போ அப்படின்னு சொல்லும் போது நான் உன்னை கிளம்பி போக மாட்டேன், இப்போ பாரு உன் மேலே போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா பார்த்தோம்னா துளசி மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்படி எங்க அண்ணன் குழந்தைய இவ தான் வந்து வளர்த்துட்டு இருந்தா, ஆனா இப்போ எங்க அண்ணன் குழந்தைய காணலை, அதுக்கு இவ தான் காரணம், பணத்துக்காக இவ தான் ஏதோ பண்ணி வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களும் வந்து அவங்க துளசி மேல வந்து புகார் கொடுத்தனால வெற்றி வந்து எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் மோனிகா கேட்க மாட்டேங்கிட்டு இருக்கவும் இதெல்லாம் பார்த்துட்டு மீனாட்சி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே என்னுடைய வேலை தாண்டி அப்படி மீனாட்சி சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க அபிராமி தான் காட்டுறாங்க. அபிராமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது என்னது வீடா, இது என்னது இப்படி ஆளாளுக்கு வந்து இந்த மாதிரிக்கு வந்து இந்த வீட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு தான் நான் அப்பவுமே சொன்னேன் இவ்வளோ வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தி கிட்ட அபிராமி சொல்லவும் அப்போ ஈஸ்வரமூர்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன துளசி உன்னால பிரச்சனை இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படிங்கும்போது பிரச்சனைனாலே துளசி தான், இவளால பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியாதுங்க பாரு குழந்தை எங்க வச்சிருக்கிறா, ஒழுங்கு மரியாதையா குழந்தைய மோனிகா கிட்ட ஒப்படைச்சிரு, அவங்க அடுத்தவங்க குழந்தைய தூக்கி உன் குழந்தைன்னு வச்சு சொந்தம் கொண்டாடிட்டேன்னா அது வந்து அதாவது உன்னுடைய குழந்தையா இரும முடியுமா என்ன, இன்னைக்கு பாரு அந்த குழந்தைக்கு ஒண்ணுனாலும் உன் மேலதான் வந்து இந்த மாதிரிக்கு தப்பு வருது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன, அது உன்னுடைய குழந்தை இல்லாதனால தானே, இது அன்னைக்கே மோனிகா கிட்ட அந்த குழந்தைய ஒப்படைச்சிருந்தேன்னா இன்னைக்கு உனக்கு இதெல்லாம் தேவை தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப வெட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, குழந்தைய காணல, இப்ப குழந்தைய தேடுறதுக்கா இல்லைன்னா வந்து நீங்க இப்படி வந்து துளசி மேல பழைய சுமத்திட்டு இருக்கிறீங்களா, அதனால நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கவும் அப்ப துளசி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க வெட்டி, யாருனாலும் என்னனாலும் பேசிட்டு போட்டோம், ஆனா தியாவை நம்ம இப்ப காப்பாத்தணும், அவளுக்கு என்ன ஆச்சோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப பார்க்கும்போது வந்து ஒரு ஃபோன் வருது துளசிக்கு. அது கேட்டதுமே துளசி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஃபோன் வந்துச்சு, அதுல என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.